உங்கள் வாழ்க்கையில் இந்த வீடியோவில் சொல்ல போகிற விஷயம் மிக முக்கியமானது. உங்கள் வீட்டில் இப்போ நடந்துகிட்ருக்கிற சில பிரச்சனைகள், சூழ்நிலைகள், தடைகள், ஏமாற்றம், விரக்தி, இந்த மாதிரியான விஷயத்துக்கு என்ன காரணம்னு தேடிட்டுருப்பீங்க. ஆனால் இந்த ஒரு காரணன்றதையே கண்ணை மறைச்சிருக்கும். ஏன்னா எல்லா நேரத்துலையும் கண்ணை க கண்ணை மறைச்சிரும். நீங்கள் வேணால் பாருங்களேன், ஒரு விஷயம் தெரிஞ்சே கொடுத்ததுக்கு ஒரு மணி நேரத்துக்கு பிறகு தான் ஐயோ ஏன்டா நம்ம கொடுத்தோம் பணம் அப்படின்னு யோசிப்பாங்க நிறைய பேர். இது வந்து பணம் மட்டும் இல்லை, எடுக்கிறக்கூடிய எல்லா முடிவுகள்லையுமே இந்த விஷயங்கள் வந்து அதுக்கப்புறம் தான் தெரியும். கண்ணை மறைச்சிடும். கண்ணை மறைக்க பார்த்து ஒரு நிமிஷம் தாங்க எல்லாமே மாறிடும் வாழ்க்கையில். அது நல்லதும் சரி கெட்டதும் சரி. அப்போ அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே நட கடந்து வந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காணொலி மிக முக்கியமானதாக இருக்கும். அதுவும் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் ப்ராக்டிக்கலாக நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் கேட்டு பாருங்கள், வீட்டில் கேட்டு பாருங்கள், இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஒரு அவ்வளோ பதில் கிடைக்கும். அந்த பதிலுக்கு பின்னாடி அடுத்தது இன்னமே இனிமேல் என்ன பண்ணணும், இனிமேல் உஷாராகணும் அப்படின்றத புரிய ஆரம்பிக்கும். ஏன்னா கிரகநிலைகள் விதி எழுதப்பட்டது அப்படின்றது கிடையவே கிடையாதுங்க. விதி எழுதப்பட்டது எத்தனை சதவீதம்? அறுபத்தாறு சதவீதம். முப்பத்தி மூணு சதவீதம் உங்கள் மனது, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு. ஒரு சதவீதம் கடவுள். அந்த முப்பத்தி மூணு சதவீதம் அப்படியே ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அது ஹண்ட்ரட் ஹண்ட்ரடாக மாறிடும். அந்த அறுபத்தாறு சதவீதமும் ஜீரோவாகிடும். அப்போ மனசு மூலியமாகவே தான் எல்லா விஷயத்தையும் மாற்ற முடியும்னு தான் என்னுடைய வீடியோவில் நான் சொல்லிட்டு வரேன் தொடர்ச்சியாக. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் நிறைய ஃபீட்பேக் கொடுத்தீங்க, பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்தீங்க, நிறைய ஃபீட்பேக் வந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அது நூறு இரநூறு பேர் ஃபீட்பேக் கொடுக்கறது அந்தளவுக்கு யூஸ் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பத்தாயிரம் பேர் பார்த்துட்டு ஒரு நூறு பேருக்கு நல்ல மாற்றங்கள் கிடச்சி அது எனக்கு திருப்திப்படலை. எனக்கு திருப்தி படுறது என்னன்னா, உங்களுக்கு நீங்கள் பத்தாயிரம் பேர் பார்க்கலாம், பத்தாயிரம் பேருக்குமே அந்த ரிசல்ட் கிடைக்குன்னு தான் என்னோட விருப்பம். ஒரு நூறு பேர் எனக்கு பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுக்கறதுனால எந்தவித சந்தோஷம். ஆனால் வந்து இன்னும் அதிகமாக எதிர்பார்க்குறேன். எனக்கு வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. இந்த ஃபீட்பேக்கு இன்னும் பாசிட்டிவாக இன்னும் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் வாட்ஸ்அப்பில். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வீடியோ இந்த வீடியோ சொல்ல போகிற விஷயம் ரொம்ப முக்கியமானதுங்க. இது பாருங்கள், பண வரவு, நீண்ட நாள் தடை, திருமணம், பெண் சாபம், தொழில் முதலீடு, கடன் கொடுக்கல் வாங்கல், இந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இதில் எடுத்த உடனே நம்ம பேச போகிற சப்ஜெக்ட் நாலாவது தான், பெண் சாபம்ன்ற விஷயம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ சில பேர் வந்து மொதல் ஒரு மூணு நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டா கூட சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயத்த சொல்ல முடியாமல் போயிடுமோன்ற ஒரு பயம் எனக்கு இருக்குது. அதனால் முக்கியமான விஷயத்தை எடுத்தோடனே சொல்லிடலாம். அதனால தான் இதை நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. பெண் சாபம் அப்படின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் இதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நிறைய ஓமங்கள் பரிகாரங்கள் எல்லாம் இருந்தாலும் சில பேருக்கு எல்லாராலையும் பண்ண முடியாதுல்ல. காசு செலவு பண்ணி ஒரு தூரம் ரொம்ப தூரம் போகிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. ஆனால் இருக்கிற இடத்துல இருந்து என்ன பண்ண முடியும்? என்னோடய வீடியோ எல்லாமே செலவில்லாத பரிகாரம் தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து பெண் சாபம்ன்ற விஷயம் வந்து எப்படி பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய அப்பா அம்மா, அதாவது அப்பாவுடைய அம்மா வழியிலையோ ஒரு குழந்தை சின்ன வயசில் இருக்க பார்த்து இறந்துருக்கலாம், சூசைட் பண்ணியிருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு மூணு வயசில் கருவிலே கூட கலையிறது கூட இது பெண் சாபத்தில் வந்துருங்க, நிச்சயமாக வந்துடும். கருவு கலைக்கிறாங்க பார்த்தீங்களா, ஜாதகத்தில் இப்போ முத குழந்தை ஆண் குழந்தை பிறக்குது, ரெண்டாவது குழந்தை ஜாதகத்தில் காட்டுது பெண் குழந்தைன்னு, அந்த குழந்தை தான் கருவில் கலையுதுன்னு வச்சுங்களேன், பெண் சாபம் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான். அப்போ வந்து ஒரு ஒரு பெண் வந்து கருவில் இருக்க பார்த்தே கலையும் போது அது பெண் சாபத்தில் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வயசு அஞ்சு வயசு துர்மரணம் ஏற்படுறதோ இல்லை சூசைட்டோ ஏதோ ஒரு விஷயம் ஏதோ நடந்துச்சு. நம்ம நெகட்டிவான விஷயங்கள்லாம் பேசவே கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் இந்த சூட்சமங்கள்லாம் வந்து நம்மளை அறியாமல் நடக்கிறதானுங்க. சில நேரங்களில் பாருங்கள், கடுமையாக ஒரு தந்தை வந்து ஒரு பொண்ணை கடுமையாக திட்டிட்டா டக்குன்னு அந்த பொண்ணு எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கலாம். திருமணம் ஆகி ஒரு ஆறு மாதம் கூட ஆகல, ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகல, கடுமையாக திட்டி ஒரு விஷயம் நடந்து என்னென்னமோ நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். சொல்ல முடியாத நிறைய துயரங்கள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் பின்னாடியும் ஒரு கர்மான்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த கர்மாவை மாற்ற முடியுங்க, இந்த ஜென்மத்தில் மாற்றிடுவோமே, ஏன் மாற்ற முடியாது? ஏன்னா இப்போ விதிப்படி இப்போ ஒரு விஷயம் நடக்கணும்னா நான் ஒரு லட்ச ரூபா என் பாக்கெட்டில் வச்சுருக்கேன், நான் எத்தனை ஒரு நபருக்கு கொடுக்குறேன், விதிப்படி அந்த ஒரு லட்சம் ஒன்றை விட்டு போகணும் அப்படின்னு பார்த்து அந்த ஒரு லட்சத்தை நான் ஏன் அவனுக்கு கொடுக்கணும்? நான் வந்து ஒரு நல்ல செயலுக்கு நான் செஞ்சுட்டு போயிடுறேனே, ஒரு நல்ல செயலுக்கு செஞ்சுட்டு போயிடுறேன். இல்லை யாருக்காவது ரொம்ப ஒரு வறுமையில் இருக்கிற ஒருத்தவங்களுக்கு பத்து பேருக்கு பிரித்து கூட உதவி பண்ணிட்டு போயிடுறேன், பத்தாயிரம் பத்தாயிரம்னு. எப்படி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு போகிறேன், நம்மளை ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட ஏன் கொடுக்கணும்? அப்போ அந்த இடத்துல விதியை வந்து நம்ம மனசு ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா நம்ம ஏன் கொடுக்க போகிறோம்? முடிவு எடுக்கிறதுல ஸ்ட்ராங்காக சொல்லணும். நண்பா நம்ம அங்கே இது வரைக்கும் போகலாம், பாண்டிச்சேரி வரைக்கும் போகலாம், கடலூர் வரைக்கும் போகலான்னு கூப்பிட்றாங்க ஒரு பேச்சுக்கு. நீங்கள் எடுத்த உடனே முடிவு வந்து நம்ம அங்கே போகிறதுனால என்ன நடக்க போகுது, நமக்கு வேலை இருக்கா, ஒர்க் இருக்கா, சரி ஜாலியாக போகிறதுனால ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் போகலாம், ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி போகிறது என் டைம் வேஸ்ட்டு, என்னுடைய மணி வேஸ்ட்டு, எல்லாமே வேஸ்ட் ஆகுதுன்னு பார்த்து எடுத்த உடனே நோ சொல்கிறத கற்றுக்குங்க. ஓகேங்களா? முடியாதுன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நான் சப்ஜெக்ட் வேறு சப்ஜெக்ட் பேச வச்சு வேறு சப்ஜெக்டுக்குள்ளே போயிட்டேன். இந்த பெண் சாபம் விஷயத்துக்குள்ளே வந்துட்டு அந்த பெண் சாபம்ன்ற ஒரு விஷயம் வந்து மிக முக்கியமாக இந்த மாதிரி துர்மரணங்கள் ஏற்பட்டிருக்கு. அது வந்து கருவில் இருக்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், மூன்று வயது குழந்தையாக இருக்கலாம், ஐம்பது வயதுக்குள்ளே இருக்கக்கூடிய எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையை மாற்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம், தொடர்ச்சியாக பெண்களை மதிக்க வேண்டும். இதுதான் முதல் பரிகாரமே, இதுதாங்க. இந்த பெண் சாபத்துக்கான பரிகாரமே பெண்கள் தான். அது உங்களுடைய தாய், அக்கா, தங்கச்சி, பாட்டி யார் வேணாலும் இருக்கலாங்க. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, அதே சமயம் பக்கத்து வீடாக இருக்கலாம், பக்கத்து தெருவாக இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம். இப்படி எல்லாருமே பெண்களை வந்து நீங்கள் வந்து முதல்ல மதிக்க கற்றுக்கணும். அவங்களே ஆச்சரியப்படணும். எப்போ பார்த்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுவான், மரியாதை இல்லாமல் பேசுவான், ரொம்ப கடுமையாக பேசுவான். இப்போ என்னென்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கிறான், ரொம்ப டோட்டலாக மாறிட்டான் அப்படின்னு அந்த இருபது பேரை நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த இடத்துல தான் அந்த சுக்கிரன் வேலையை ஆக்டிவேட் ஆகும்.
அந்த இடத்துல தான் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும். சுக்கிரன் ஆக்டிவேட் ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்கு எல்லா நிலைகளும் உங்களை விட்டு மாறிடும். அப்படியே அதுக்கான சிம்டம்ஸ் தெரியும். இப்போ இந்த பெண் சாபம்ன்ற விஷயத்தால் என்ன நடக்குதுன்னா, திருமண தடை, குழந்தை இல்லாத இருக்கக்கூடிய நிலை, கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு, பெண்களால் பெண்கள் வந்து நிறைய பேர் சாபம் விட்டுருக்கலாம், யாரோனா விட்டுருக்கலாம், அம்மா அப்பா தான், அம்மா பாட்டி யாரோனா திட்டிருக்கலாம், ஏதோ விட்டுரு சாபம் கோவத்தில் எல்லாருக்குமே வருங்க, வர வராமல் இருக்காது. அந்த சாபம் எல்லாமே நிவர்த்தி ஆகிடும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பேசிக்கான பரிகாரமே இதுதான். இதில் ஏதாவது செலவு பண்ண போகிறீங்களா? நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், வயதான முத வயதான விதவை பெண்களுக்கு புடவை எடுத்து கொடுங்க, நிறைய இதெல்லாம் ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த பேசிக் விஷயத்தை எல்லாராலையும் பண்ண முடியும், அதை ஃபஸ்ட்டு இதை பண்ணணும். அப்போ வந்து உங்களுடைய தங்கச்சியா, அம்மா, அக்கா யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட கடுமையாக பேசாதீங்க, அவங்களுக்கு மதிப்பு மரியாதையை கொடுங்கள். இந்த இடத்துல இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாலே பெண் சாபத்தோடைய நிலை மாறிவிடும், நிச்சயமாக மாறிவிடும். இந்த ஒரு விஷயத்தால் நீங்கள் கடுமையாக பேசுறதை நிறுத்திட்டீங்க, அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிட்டீங்க, நின்று பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எதிர்பாராத பண வரவுன்றது வர ஆரம்பிக்கும், ஆடம்பர வாழ்க்கை கிடைக்க ஆரம்பிக்கும். பெண்ன்றது பெண்களை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆரம்பிச்சிடும். அந்த சுக்கிரன்றது என்ன, என்ன பெண்ணு, அதுக்கு அடுத்தது என்ன, ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை. அசுரகுரு, அமெரிக்கா நாட்டை குறிக்கக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான், இந்தியாவை குறிக்கக்கூடியது குரு. ஓகேங்களா? அப்போ அந்த சுக்கிரன் வந்தோடைய நிலையை வந்து ஆக்டிவேட் ஆரம்பிச்சிட்டாலே பாசிட்டிவான ஒரு நிலையை மாறிவிடும். அது வந்து உங்களுக்கு ஆடம்பர வாழ்க்கையை வந்து பெரிய லெவலில் கிடைக்க ஆரம்பிச்சிடும். எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு பத்து லட்ச ரூபா கார் வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, ஐம்பது லட்ச ரூபா வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். என்னங்க எங்க ஒரு பெண்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கறதுனால இவ்வளோ விஷயமா? ஏங்க இங்கே பெண் சாபம்ன்ற ஒரு விஷயம் ஏதோ ஒரு சூபத்தில், இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, பெண் வந்து சிசுவில் இறந்துருந்தாவோ மூணு வயசோ முப்பது வயசோ ஏதோ ஒரு வீட்டில் துர்மரணம் நடந்துருச்சு, ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அதோடைய தாக்கம் மட்டும் இல்லாமல் நீங்கள் கடுமையாக பேசுறீங்க பார்த்தீங்களா, அதுவும் பெண் சாபத்தில் வந்துடும். எங்கள் வீட்டில் யாரும் அந்த மாதிரி குழந்தை எதுவும் இறக்கலை, அந்த மாதிரிலாம் எந்த நெகட்டிவான விஷயமும் நடக்கலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எதுவுமே இது இல்லை. ஆனால் வந்து கடுமையாக பேசுவேன் நான். அப்போ அந்த இடத்துல பெண் சாபம் அதுலேயும் கிரியேட் ஆகிடும். இந்த ஜென்மத்தோடைய நிலையில் கேது வந்து இந்த ஜென்மம், ராகு வந்து முன் ஜென்ம கர்மா. அப்போ இந்த ஜென்ம கர்மாவை வந்து நீங்கள் இப்பயே ஏற்றிக்கிற மாதிரி, பேட்டரி இப்பயே சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ இந்த ஜென்மத்தோட கர்மா வந்து ஒரு பத்து வருஷத்தில் ரிஃப்ளெக்ட் காமிக்க ஆரம்பிச்சிடும். தயவு செய்து உங்கள் அவங்க எப்படியா இருந்தாலும் மரியாதை இல்லாமல் பேசவே கூடாதுங்க. பதிலுக்கு ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை திட்டிட்டாலும் உங்கள் பெண் சாபத்தில் வந்துடும்.
ரொம்ப சாதாரணமாக சொல்கிறது, சாதாரண வார்த்தையை விட்டுட்டாலே இங்கே தாக்கம் இருக்கும். நிறைய பேர் தினமும் திட்டிகிட்டு இருக்காங்க, காலையில் மதியம் ஈவினிங். இது பெண் சாபத்தோடைய நிலை மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய நிலை. சுகர் பேஷண்ட் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். சுகர் வர்றதுக்கு காரணம் சுக் சுக்கிரன் வந்து இனிப்பு இனிப்பு கிரகம். ஸ்வீட்டு அதிகமாக எடுத்துக்கிறனால ஏற்படுறது மட்டும் இல்லை, இந்த கோபம், கடுமையான வார்த்தை, கடுமையாக வார்த்தை பேசுகிற வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா புதன், செவ்வா. வார்த்தைகளை பேசக்கூடிய இது வந்து செவ்வா. அந்த இடத்துல புதன் வந்து நரம்பு, சுக்கிரன் வந்து இனிப்பு பொருள், சுகரு, பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ வார்த்தைகளை விட விட என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இங்கே கடுமையான ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டுடும் நண்பர்களே. தயவு செய்து பெண்களை தயவு செய்து எந்த இடத்துலையும் திட்டாதீங்க. இந்த பெண் சாபத்துக்கு நிவர்த்தி இதுதான் முதல் பரிகாரம். ரெண்டாவது பரிகாரமாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தொடர்ச்சியாக ரொம்ப வயதில் மூத்தவங்களுக்கு, ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களுக்கு என்ன உதவி செய்ய முடியும்? ஒரு டிஃபன் வாங்கி வந்து கொடுக்குறது, ஒரு அவங்க பாட்டியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கே நீங்கள் கேர் பண்ணுங்கள், ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு கேர் பண்ணுங்கள், அடுத்தது உங்கள் நண்பர்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கேர் பண்ணுங்கள், சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப்லேருந்து பண்ணுங்கள். ஏன்னா ஒன்று ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படித்தா தான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போக முடியும். எடுத்த உடனே நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் படிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கிற வயசான பாட்டியை பாருங்கள். அடுத்து நண்பர்களுடைய வீட்டில் யாராவது முடியாமல் இருக்கிறவங்க அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். உங்கள் தெருவில் யாராவது உதவி பண்ணுங்கள். உங்களுடைய பொருளாதார நிலை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா இன்னும் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு அவங்க வயதான பாட்டியை வந்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இந்த ரெண்டாவது பரிகாரமாக இது வரும். ஃபஸ்ட்டு கடுமையாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். அவங்கள வந்து ஆச்சரியப்படணும். என்ன இவன் வந்து கடுமையாக பேசுவான், மரியாதைலாம் பேசுவான், இப்போ என்னென்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு அப்படின்னு அந்த அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாலே இங்கே சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகிடும். ரெண்டாவது விஷயம், பாட்டிக்கு, வயசான பாட்டிக்கு, முதியவர்களுக்கு, அதுலேயும் விதவை பெண்களாக இருக்கிறவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் அந்த உதவி செய்வது ரொம்ப நல்லது. அது வந்து ஒரு பண்டிகைக்கு ஒரு புடவை எடுத்துறதா இருக்கலாம், அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்கப்படி அந்த சுக்கிரன் உங்களுக்கு பலமாயிடுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும், கண்டிப்பாக ஆகிடும். குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுத்துரும். ஆடம்பர வாழ்க்கை வந்து பெரிய லெவலில் இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இறைவன்கிட்ட நீங்கள் எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி இறைவன்கிட்ட என்ன சொல்லிட்டு செய்யணும்னா, இறைவா இதெல்லாம் பண்ணால் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க, ஆனால் அந்த நல்லது நடக்குன்றதுக்காக செய்ய மாட்டேன் நான், இது என்னது, இது செய்யணுன்றது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்க. ஏன்னா யாரெல்லாம் எதிர்பார்த்து ஒரு விஷயம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இது ஒரு பத்து பேருக்கு புடவை எடுத்து கொடுத்துட்டா எனக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினச்சி பண்ணால் நடக்காதுங்க. எப்பயுமே வந்து எதிர்பார்ப்போடு பண்ணும்போது அது ஏமாற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்பு இல்லாமல் பண்ணும்போது தான் நிறைய ரிசல்ட் கிடைக்கும். தொடர்ச்சியாக பண்ணணும். சில பேர் பண்ணிவிட்டு எவ்வளோ பண்ணிட்டேன், எதுவுமே நடக்கலை எனக்கு, எவ்வளோ கோயிலுக்கு போயிட்டேன், எவ்வளோ பண்ணிட்டேன், அந்த மாதிரிலாம் பேசாதீங்க நண்பர்களே. இது ரெண்டாவது விஷயம், இது மிக முக்கியமான ஒன்று. இந்த மாதிரி பேசும்போது தான் பண வரவு தடை ஏற்பட்டுகிட்டே இருக்குது. ஓகேங்களா? பண வரவு தடை ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. ஓகேங்களா? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது புதன் குருவுடைய தன்மை.
இந்த ஜ இப்போ இப்போ கோச்சார நிலையிலையும் எடுத்துக்கிட்டாலும் சரி, பொதுவான விதியில் ஜாதகத்துலையும் எடுத்துக்கிட்டாலும் சரி, பணம் வந்து கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த ஒரு லட்சம் கொடுக்குறேன், ஒரு கோடி கொடுக்குறேன், அஞ்சு கோடி கொடுக்குறேன், இன்ட்ரெஸ்ட்டுக்கு கொடுக்குறேன், இது வரைக்கும் கொடுத்தது விடுங்க, பார்த்துக்கலாம். ஐயோ கொடுத்துட்டுனே அப்படிலாம் நினச்சி வருத்தப்படவே படாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் கொடுத்து விட்ருங்க, இதுக்கப்புறம் கொடுக்காதீங்க. நேர்மையாக கொடுக்குறவங்கள்ட்ட கூட கொடுக்க வேணாம், தேவையில்லை, வேணாவே வேணாம். இந்த கொடுக்கல் வாங்கல் வந்து இப்போ வந்து கோச்சார நிலையில் குருவோடைய டாமினேட்டு பலமாக இருக்கும். ஓகேங்களா? குருவோடைய டாமினேட் பலமாக இருக்கும்போது அது வந்து நல்ல பலன்களை கொடுத்தாலும் அடுத்தது மேஷத்துக்கு வருவார். அப்போ மேஷத்துக்கு வரும்போது அவர் விரயத்தை கொடுப்பார், ரிஷபத்துக்கு வரும்போது பாதகத்தை கொடுப்பார். அப்போ அடுத்தடுத்த பெயர்ச்சிலையும் இந்த குரு வந்து ஒரு ஒரு ராசிலையும் பெயர்ச்சி அடையும் போதும் அடுத்தடுத்த அஞ்சு வருஷத்துக்குமே குருவோடைய தன்மை எல்லாமே ஆப்போசிட்டில் இருக்குது. என்னை கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தெட்டு வரைக்குமே அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் யாருமே வச்சுக்கக்கூடாது. ஆனால் அடுத்தடுத்து மேஷம், ரிஷபம் அப்படியே அடுத்தடுத்த இடத்துக்கு போகிற எல்லா வீடும் ஆபத்தான வீடு. அந்த கடகத்துக்கு போக பார்த்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் குரு பெயர்ச்சி. நான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சிலாம் வீடியோ போடுறதில்ல, அதை நான் தனியாக போடுறேன் நான். ஏன்னு கேட்டிங்கன்னா அதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இருக்குன்றனால தான் அதெல்லாம் போகிறதில்ல. ஓகேங்களா? அடுத்தது வந்து இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களை வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. மிக முக்கியமாக அடுத்த ஒரு விஷயம், தொழில் தொழில் பண்ணுறீங்கன்னா நிறைய டைம் உங்களுக்கு தொழிலில் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கீங்க அப்படின்னு பார்த்து உங்களுக்கு விரையாதிபதி ஸ்தானமும் தொழில் ஸ்தானமும் பலமாக கூடியிருக்கும். அப்போ எந்த தொழில் எடுத்தாலும் தோல்வி அடைஞ்சிட்டே இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் முதலீடு போட்டு பண்ணாதீங்க இந்த பேட்டர்னில் இருக்கிறவங்க. இதுக்காக நீங்கள் எங்கிட்ட ஜாதகம் அனுப்பி ஒரு பணம் பெரிய தொகையை கொடுத்து பணத்தை வேஸ்ட் பண்ண வேணான்றதுக்காகவே இந்த விஷயத்த சொல்கிறேன். முதலீடு போட்டு பண்ணக்கூடாதுன்றது ரூல் இருக்கும். ஏன்னா ஏழு டைம் ஒருத்தவங்க பிஸ்னஸில் தோல்வி அடைகிறாங்கன்னா ஒரு மூணு டைம் தொடர்ச்சி தோல்வி அடைகிறாங்களே, நாலாவது டைம் அவங்க பண்ணக்கூடாது. ஏன்னா முதலீடு போட்டு பண்ணக்கூடாதுன்றது ரூலாக இருக்கும். ஜாதகத்தில் லக்கணத்துக்கு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு பத்து தொடர்பு இருக்கும். அவங்களாம் வெளிநாட்டை போய் பணம் சம்பாதிக்கணும், வெளிநாட்டு பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான வழியை ஏற்படுத்திக்கணும். இதெல்லாம் முதலீடு இல்லாமல் பண்ணணும், சர்வீஸ் பேஸ் பண்ணி பண்ணணும், கமிஷன் பேஸ் பண்ணி பண்ணணும். அப்போ தொழில் வந்து உங்களுக்கு தோல்வி தொடர்ச்சி இருக்க பார்த்து நீங்கள் இறங்காதீங்கன்னு சொல்ல வரேன் நான். தொழில் நீங்கள் ஜெயிச்சிருக்கலாம், பாஞ்சு கோடி இருபது கோடி சம்பாரிச்சவங்களாம் நான் பார்த்துருக்கேன். ஷார்ட் பீரியடில் ரெண்டு வருஷத்தில் இருபது கோடி சம்பாரிச்சவங்க, முப்பது கோடி சம்பாரிச்சவங்களாம் பார்த்துருக்கேன். அந்த டைமில் அவங்க நடக்கிற திசை கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அது வலு விழுந்திருக்கும். வலு விழுந்திருக்க பார்த்தா அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களை அடிக்க ஒருத்தன் வரேன், அவனை டக்குன்னு மண்டியில் நெகட்டிவாக பேசக்கூடாது, அவன் ஏஞ்சி அடிக்க முடியாது. அந்த மாதிரி கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் வலு விழுந்திருக்கும் போது எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த அந்த பத்தொம்பது வருஷத்தில் கடைசி ஒரு மூணு நாலு வருஷத்தில் பெரிய லெவலில் பீக்கில் விட்டுருக்கோம். அடுத்த ஒரு வரக்கூடிய திசையில கவுத்து விட்டுருக்கோம். அப்போ வந்து நமக்கு வந்து வலு குன்றி இருக்கிற திசை திருப்பி வராது.
திரும்பி வரத்துக்கு அது முப்பது நாற்பது வருஷம் எடுக்கும் ஜாதகத்தில். அப்போ முதலீடு இல்லாமல் பண்ணுறது இந்த இடத்துல ரொம்ப நல்லது. தோல்வி அடைந்தவர்களுக்கு இந்த விஷயம் மிக மிக பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அமைப்பிற்கும் மிக முக்கியமாக தெரிய வேண்டிய விஷயங்கள், முதலீடாக இருந்தாலும் ஒரு நாலு விஷயத்தில் பிரித்து போடுங்க. இந்த இடத்த நாலு விஷயத்தில் பிரித்து போடும்போது கிரகங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். ஷேர் மார்க்கெட்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு ஷேர் மார்க்கெட்டில் நான் வந்து இன்ட்ராட்ரேவோ ஆப்ஷன் ட்ரேடிங்கோ கால் புட் ஆப்ஷனோ சொல்லல, நீங்கள் என்னமோ அதில் போய் மாட்டிக்க போகிறீங்க. நான் சொல்கிறது ஒரு ஒரு ஐஆர்டிசி ஷேர் இருபத்தி ரெண்டு ரூபா, வெறும் இருபத்தி ரெண்டு ருபீஸ். ஒரு பிரிட்டானியா ஷேர் மூவாயிரம் ரூபா, ஒரு ஐடிசி ஷேர் ஒரு ஒரு இரநூத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா. இந்தமாரி மாதம் மாதம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம்னு லாங் டேர்முக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மொத்த காசு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மொத்த காசு நான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேங்க, பத்து லட்சம் இருக்குதுங்க நான் பண்ண போகிறேங்கன்னு கேட்குறாங்கன்னா ஒரு மூணு லட்சத்துக்கு கோல்டு வாங்கி வச்சுக்கிங்க, பாண்டா கூட வாங்கி வச்சுக்கிங்க, கோல்டு வாங்கி வச்சுக்கிங்க. ஏன்னா செய்கூலி சேதாரம் வரும், அதெல்லாம் தேவையில்லாத லாஸ் கொடுக்கும். ஒருவேளை வந்து நிறைய லாஸ் ஆகிறதுக்கு அப்படியாவது எடுத்து வைக்கிறது கூட தப்பு இல்லை. உடனே விற்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஒரு நீங்கள் கோல்டு வாங்க போகிறீங்க ஒரு பேச்சுக்கு, ஒரு மூணு லட்சம் அந்த பத்து லட்சத்தில் மூணு லட்ச ரூபா கோல்டு வாங்க போகிறீங்க, வாங்கிட்டு மறந்துடணும், அந்த காசு செலவு பண்ணிட்டேன்னு நினச்சிடணும். அடுத்தது ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு பங்கு சந்தையில் ஒரு பத்து கம்பெனியில் பிரித்து போட போகிறீங்க, சூப்பர். இன்னும் ஒரு நாலு லட்ச ரூபா இருக்குது, நாலு லட்ச ரூபா ஒரு பிளாட் வாங்க போகிறேன். இதெல்லாம் நான் ஒரு உதாரணமாக சொல்கிறேன். உங்களுடைய அந்த உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஒரு கோடி ரூபா கையில் இருந்தாலும் இதை அப்படியே இப்படி பிரித்து போடணும். கோல்டு லாங் டைமில் பங்கு சந்தை, பங்கு சந்தை வாங்கி பத்திரம் வாங்கி வச்சிடுறீங்க, இல்லை ஆன்லைனில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறந்துடணும், போர்ட்ஃபோலியோ பார்க்கக்கூடாது. கோல்டு வாங்கி வச்சுட்டிங்கன்னா அதையும் மறந்துடணும், அது குறையுது. இப்போ இன்றைக்கி போய் நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுத்து கோல்டு வாங்குறீங்க, நாளைக்கு அந்த கோல்டு ஒன்பதே முக்கால் ஒன்பதரை லட்சம் ஆயிடுச்சு, ஐம்பதாயிரம் போனால் போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ இது வித்துடலாம் இன்னும் இறங்கிடும் அப்படின்னு வித்துட்டுனா அதோட முட்டாள்தனம் எதுவும் இல்லை. அந்த காசு தேவையில்லாத விரையும் ஏற்படும். அந்த மாதிரி நிறைய அனுபவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. தயவுசெய்து அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிடாதீங்க. முதலீடு நாலு அஞ்சு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு மறந்து விடுங்கள். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒருத்தவங்க சொல்லுவாங்க, என்ன நண்பா இதில் போய் இன்வெஸ்ட் பண்ணிட்ட, அங்கே இருபது லட்ச ரூபா பிளாட் அதை வாங்கியிருந்தா இப்போ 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 அது இருபத்தஞ்சி லட்சம் கை மாற்றி விட்டுருக்கலாம், ஐயோ அப்படி பண்ணியிருக்கலாமோ, சரி விற்போம் எல்லாத்தையும். அந்த மாதிரி பண்ணாதீங்க, வேணாம். நீங்கள் வந்து எனக்கு இல்லை இல்லை அப்படின்னு நினைக்க பார்த்து இன்னும் இல்லாத நிலையை ஏற்படுத்தி விட்டுரும். அந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. இருக்குன்னு நினைங்க. ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துக்கிட்டா திருப்பி அந்த விஷயத்தில் ரிஸ்க் எடுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் வாங்கக்கூடிய பொருள், அந்த பொருள் சம்மந்தமான அதிக அனுபவம் உள்ள நல்ல மனிதர்களை வச்சு அந்த முயற்சி பண்ணுங்கள். ஒரு பொருளை வாங்க போகிறீங்க, அந்த பொருளுக்கு நல்லா தெரியும் அந்த பொருளை பற்றி, அப்படி தெரிஞ்ச நபர் நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. நீங்கள் ஃபில்டர் பண்ணுங்க, தேடுங்க, ஒரு ரெண்டு மாதம் கூட தேடுங்க, நல்ல நபர்கள் இருப்பாங்க. பிறர் காசுக்கு ஆசைப்படாமல், பிறர் எதிர்பார்ப்பு இல்லாமல் நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. அவங்களாம் வந்து உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பாக செய்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் பிரித்து முதலீடு பண்ணுங்கள், நாலஞ்சு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் மாதம் மாதம் கமிஷன் கொடுக்குற மாதிரியான ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்கிறது அந்த மாதிரி விஷயம் ஈடுபடாதீங்க, வேணாம்.
ஒரு லட்சம் கொடுத்தா மாதம் ஆறாயிரம் கொடுப்பாங்கன்னா அது ஆபத்து. ஒரு மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா மாதம் ஆயிரம் ரூபா கொடுப்பாங்கன்னா அது நம்பிக்கையான விஷயம். ஆனால் அதுக்காக இது இப்போ பேங்க்கில் ஒரு எஃப்டியில் போட்டு வைக்கிறது கம்மியான இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். உங்கள் ஒரு லட்ச ரூபா அடுத்த வருஷம் தொண்ணூத்தஞ்சாயிரம் ஆகும், தொண்ணூறாயிரம் ஆகும், இது ஆகும் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஆபத்தான முதலீட்டில் போய் மாட்டிக்காதீங்க, வேணாம். உங்களுக்கு உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றது எதில் பண்ணணும்? அந்த பிளாட்டு, அதில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதுவும் இல்லாமல் இருக்குது, தெளிவாக இருக்குது, வாங்குங்க. கோல்டு வாங்குங்க, பங்கு சந்தையில் லாங் டைமில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மூணு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். வேறு எதுலேயும் ரொம்ப ரிஸ்க்கான விஷயங்களை ஈடுபடவே படாதீங்க. ஓகேங்களா? அடுத்தது திருமண தடை நிவர்த்தி ஆகிறதுக்கு அந்த தொடர்ச்சியாக வந்து மகாலட்சுமியை வழிபடுறது, பெருமாள் கோயிலுக்கு போகிறது ரொம்ப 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 சிறப்பான பலன்களை தரும். நீண்ட நாட்கள் தடையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த மூணு நாளும் அன்னதானம் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு பண்ணுங்க. புதன், வியாழன், வெள்ளி. புதன் கிரகம், குரு கிரகம், சுக்கிரன் கிரகம். புதன் குரு தான் வந்து பணத்தை விரயம் ஏற்படுத்தக்கூடிய நிலை. அதனால தான் கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்கன்னு சொல்ல வரேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த விஷயங்கள்லாம் பண்ணும்போது எதிர்பாராத பண வரவுன்றது நிச்சயம் ஏற்படும். ஆனால் நீங்கள் அவசரப்படவே கூடாது. அவசரப்பட்டால் அந்த பண வரவு இன்னும் த நாட்கள் ஆகும். இதை நீங்கள் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும்.